Bharatiya Janata என்கின்ற பாசிசம், ஆர்எஸ்எஸ் என்கின்ற சனாதனம், சனாதனம் வர்ணாசிரமம் என்பது விஷக்கிருமி கொரோனா. அதை விரட்டக்கூடாது, அழித்து ஒழிக்க வேண்டும். ஓங்கி குரல் கொடுத்த திராவிட மாடல் தமிழ் இம்சை என்கின்ற ஒன்று கத்தியிருக்கிறது. படித்த முட்டாள். விஸ்வகர்மா திட்டத்தை ஏன் திமுகவினுடைய இளைஞரணி செயலாளர் எதிர்க்கிறார்? அதனுடைய இது என்ன? பழைய பல்லவி பாடுகிறீர்களா என்றெல்லாம் பேசி அறிவு இருக்கிறதா? முதலில் ஒன்றிய அரசாங்கம் என்பது சனாதன அரசாங்கம். நம்ம திராவிட மாடல் இயக்கத்தின் மூலமாக இந்த இடஒதுக்கீடு வகுப்பு வாரி பிரதிநிதித்துவத்தின் மூலமாக எல்லா சமூக மக்களும் உயர்ந்து இன்றைக்கு பெரிய நிலையில் இருக்காங்கல்ல. ஆனால் அவங்கள படிக்க விடக்கூடாதான். அதுக்கு இது ஒரு ஆசை. இதுதான் தந்திரன்றது, இதுதான் சூழ்ச்சின்றது, இதுதான் காவிகளின் அயோக்கியத்தனம். அதில் அவன் குறிப்பிடுறான் விண்ணப்பத்தில் தந்தையாரின் தொழிலை போடுறான்றான். அப்புறம் என்ன அர்த்தம்? அதுக்கு பேர் தான் குலத்தொழில். தெரியுதா தமிழிம்சை? குலத்தொழிலும் சொல்லி நீங்கள் மறுபடியும் மறுபடியும் பேசுறீங்கன்னா, ராஜாஜி காலத்தில் வந்த குலத்தொழிலை அடித்து உதைத்து கிழித்து எரிந்தது தந்தை பெரியாரின் திராவிட இயக்கம். புரியுது? அவனுக்கு புத்தி இருக்குதா? அவரெல்லாம் செஞ்சதுனால தான் இன்றைக்கி எல்லாரும் நாமெல்லாம் இப்படி இருக்கிறோம். எல்லாரும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். சட்டை போட்டு செருப்பு போட்டு ரொம்ப கௌரவமாக பெரிய மரியாதையோடு நடக்கிறோம். உன் கட்சியாக இருந்ததுன்னா, உன் சனாதினியாக இருந்தால், உன் ஆர்எஸ்எஸ் ஆக இருந்தால் உன் நிலைமை என்ன தெரியுமா? எழுத்து கூட உனக்கு கிடையாது, எங்கேயாவது கிடப்ப. அதுதான் தெரிஞ்சிக்க. அதை போய் வேணும்னு சொல்றிய, அதை எதிர்க்கக்கூடாதுன்னு சொல்றிய, உனக்கு புத்தி இருக்குதா? பதினெட்டு வயது, அதில் இருக்க ரகசியம் என்ன? இந்த பிள்ளைகள் படித்து வரும்போது பதினெட்டு வயசானவுடனே டேய் பேங்க்கில் போடு, லோன் தருவான், நம்ம ஏதாவது பார்ப்போம், நீங்கள் ஏதாவது பார்ப்போம். ஆக படிப்பை கெடுப்பது, அவர்களின் வாழ்க்கையினுடைய நிலைப்பாட்டை அழிப்பது, அப்போ குலத்தொழிலை வளர்ப்பது. அதைத்தான் சொல்லி நம்முடைய udhaya தந்தை பெரியாரின் குரலாக சனாதனத்தை விரட்ட வேண்டும், ஒழிக்க வேண்டும் என்று சொன்னதைப் போல இந்த விஸ்வகர்மா திட்டம் என்பது ஏமாந்து விடாதீர்கள், இது மிக கொடூரமான வர்ணாசிரமத்தின் திட்டம் என்பதை சிறப்பாக வெளிப்படுத்துகின்ற விதமாக கண்டித்தார், எதிர்த்தார். பிஜேபியில் இருக்கக்கூடிய நான் பிராமின்ஸ் என்று சொல்லக்கூடியவர்களுக்காகவும் பேசினார். பார்ப்பனர் அல்லாத இயக்கம் என்கின்ற இந்த இயக்கத்தின் குரல் அது என்பதை புரிந்து கொள். இல்லாட்டி உங்கள் அப்பா கிட்டையாவது போய் கேளு. தமிழ் இம்சை. அனைவருக்கும் வணக்கம். திராவிட ஆபரேஷன் ஆறு, தமிழ் இம்சை, தமிழ் இம்சையின் கூச்சல், கத்தல், உளறல். எதற்காக இந்த தலைப்பு? பாரதிய ஜனதா என்கின்ற பாசிசம், ஆர்எஸ்எஸ் என்கின்ற சனாதனம், சனாதனம் வர்ணாசிரமம் என்பது விஷக்கிருமி கொரோனா. அதை விரட்டக்கூடாது, அழித்து ஒழிக்க வேண்டும். ஓங்கி குரல் கொடுத்த திராவிட மாடல் எங்கள் அன்பு தலைவர் தளபதியினுடைய போர் வாளாக, தமிழக முதல்வரின் போர் வாளாக நம்முடைய மானமிகு இளைஞரணி செயலாளரும் மாண்புமிகு துணை முதல்வருமான தம்பி udhayanithistalin முழக்கமிட, அந்த முழக்கத்திற்கு எத்தனையோ பேர் கத்தி ஓய்ந்து விட்டார்கள். அது முடிந்து போன கதையான இருந்தாலும் இன்றைக்கு மீண்டும் tamilnadu தமிழ் இம்சை, தமிழ் இம்சை என்கின்ற ஒன்று கத்தி இருக்கிறது. படித்த முட்டாள் அது கத்தி இருக்கிறது என்றால் ஒன்று புரிந்து தெரிந்து வேண்டுமென்றே பேசுகிறதா? அப்படி பேசினால் கிரிமினல். தெரியாமல் உளறுகிறது என்றால் ஏமாந்து போயிருக்கின்ற முட்டாள். எதற்காக இதை குறிப்பிடுகிறோம் என்றால், விஸ்வகர்மா திட்டத்தை ஏன் திமுகவினுடைய இளைஞரணி செயலாளர் எதிர்க்கிறார், அதனுடைய இது என்ன, பழைய பல்லவி பாடுகிறீர்களா என்றெல்லாம் பேசி கருத்தை அறிக்கையாக வெளியிட்டிருப்பது மிகவும் அவமானகரமான ஒன்றாகும். அறிவு இருக்கிறதா முதலில்? ஏன் இப்படி கேட்க வேண்டும் என்றால், ஒன்றிய அரசாங்கம் என்பது சனாதன அரசாங்கம் என்றும் புரிந்து கொள்வதற்கு கூட அறிவு மட்டுமல்ல, நீங்களே நேரடியாகவே செயல்பாட்டின் மூலமாகவே தெரிந்து கொண்டிருக்கலாம். அப்படி தெரிந்து கொண்டிருந்தும் கூட அதை பெருமையாக கருதக்கூடிய இந்த சுயமரியாதையற்ற இந்த செயலை நாம் என்னவென்று சொல்வது? இந்த தமிழ் இம்சை ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். தந்தை பெரியார், அண்ணல் doctor அம்பேத்கர், நம்முடைய இயக்கம் பேரறிஞர் அண்ணா, தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் என்ற அந்த திராவிட பேரியக்கம், அந்த தலைவர்கள் முற்போக்காளர்கள், நாட்டில் அனைவரும் சமமாக வாழ வேண்டும் என்ற கருத்தை கொண்டவர்கள். ஏன் பண்டிதர் ஜவஹர்லால் நேரு உட்பட நாடாளுமன்றத்திலேயே முதன் முதலாக இடஒதுக்கீட்டு அமெண்ட்மெண்ட் அரசியலமைப்பு சட்டத்திலே கொண்டு வருவதற்கான ஒரு நிலையை உருவாக்கி அங்கே பாராளுமன்றத்தில் நிறைவேறிய பொழுது பண்டிதர் ஜவஹர்லால் நேரு அவர்கள் என்ன சொன்னார் தெரியுமா? இந்த முதல் திருத்தம் கொண்டு வருவதற்கு காரணமே சென்னை நிகழ்ச்சிகள் என்று தந்தை பெரியாரை குறிப்பிட்டார். அப்படி கொண்டு வந்ததன் காரணமாகத்தான் தமிழ் இம்சைலாம் doctor எல்லாம் படித்தது, எல்லாம் மேலே வந்தது, எல்லாம் நல்லா இருக்கிறது. இவர் விரும்புகின்ற தமிழ் இம்சை விரும்புகின்ற இன்றைக்கும் விரும்பி கொண்டிருக்கிற அந்த சனாதனிகளாக இருந்திருந்தால் தமிழ் இம்சை எங்கே இருக்கும் நினச்சி பார்க்கணும். எப்படிப்பட்ட சூழலில் வாழ்ந்திருக்கோம் புரியணும். அதெல்லாம் இல்லை, தாங்கள் மேலே வந்துட்டாங்களாம். இன்னைக்கு விஸ்வகர்மா திட்டம்னா அதில் என்ன வச்சிருக்கான் தெரியுமா? எங்களுடைய தலைவர் கொடுத்த அறிக்கைனா படித்து பார்த்தியா? விஸ்வகர்மா திட்டம்னா கைவினை கலைஞர்களுடைய தொழிலை மேலும் சிறப்பு பெற அவர்களுக்கு நாங்கள் வங்கியில் கடன் தருகிறோம், அதை போய் தடுக்கலாமா என்று கேட்கிற இந்த மூடத்தை நான் கேட்கிறேன். அதில் நாங்கள் ஒரு கேள்வியை வச்சோம், அதன் உள்ள படிச்சுப்பார். ரகசியமாக சனாதனம், திருட்டுத்தனமான அயோக்கியத்தனமாக வர்ணாசிரமம் அதிலே புதைந்திருக்கிறது. அதில் என்ன தெரியுமா, முதல்ல பேங்க்கில் விண்ணப்பம் போட்டால், இப்போது செருப்பு தைக்கிற தொழிலாளியாக இருக்கிற நாம், செருப்பு தைக்கிற தொழிலாளியாக இருக்கிற நம்முடைய நிலைப்பாட்டில் ஒருவன் பேங்க்கில் மனு போட்டால் இந்த இவங்க கொடுக்குற திட்டத்தின் மூலமாக, சட்டத்தின் மூலமாக நாம் விண்ணப்பத்தை ப்ரூவ் பண்ணி கொடுத்தோம், ஃபில்லப் பண்ணி கொடுத்தோம்னா அதில் உன் தந்தையின் தொழில் பாரம்பரியம் அதெல்லாம் குறிக்குது. அதில் செருப்பு தைப்பவர் என்னுடைய தந்தையும் என்று அந்த இனத்தை அந்த சமூகத்தின் பெயரை போட்டால்தான் பேங்க்ல லோன் சேங்ஷன். வேற இப்போ தமிழ் இம்சை போய் அதை போட்டால் தமிழ் இம்சைக்கு லோன் கிடையாது. சிறு குறு தொழில்கள் என்ற இந்த கதையெல்லாம் கிடையாது. இந்த கைவினை கலைஞர்களுக்கு எப்படி அவருடைய தந்தையாரினுடைய தொழிலை கேட்டு லோன் கொடுத்து அவங்க வந்து அந்த தொழிலை வளர்க்குறாங்களாம். தொழிலை வளர்க்குறதுன்னு இல்லை, அந்த பிள்ளைகளின் படிப்பை கெடுக்கிறான். ஏன் வேற யாரும் பண்ணக்கூடாதா? ஏன் அந்த பிள்ளைகள் படித்து doctor ஆக முடியாதா? அந்த பிள்ளைகள் படித்து மிகப்பெரிய அளவிற்கு விஞ்ஞானிகளாக, விற்பனர்களாக, அறிவியல் அறிஞர்களாக வர முடியாதா? வந்துக்கிட்டு இருக்காங்கல்ல. நம்ம திராவிட மாடல் இயக்கத்தின் மூலமாக, இந்த இடஒதுக்கீடு வகுப்பு வாரி பிரதிநிதித்துவத்தின் மூலமாக எல்லா சமூக மக்களும் உயர்ந்து இன்றைக்கு பெரிய நிலையில் இருக்காங்கல்ல. ஆனால் அவங்கள படிக்க விடக்கூடாதான். அதுக்கு இது ஒரு ஆசை. இதுதான் தந்திரன்றது, இதுதான் சூழ்ச்சின்றது, இதுதான் காவிகளின் அயோக்கியத்தனம் என்பதற்காக குறிப்பிடுகிறேன். அதில் அவன் குறிப்பிடுறான் விண்ணப்பத்தில் தந்தையாரின் தொழிலை போடுறான்றான். அப்புறம் என்ன அர்த்தம்? அதுக்கு பேர் தான் குலத்தொழில். தெரியுதா தமிழிம்ச? குலத்தொழிலும் சொல்லி நீங்கள் மறுபடி மறுபடி பேசுறீங்கன்னா, ராஜாஜி காலத்தில் வந்த குலத்தொழிலை அடித்து உதைத்து கிழித்து எரிந்தது தந்தை பெரியாரின் திராவிட இயக்கம். புரியுது அவனுக்கு? புத்தி இருக்குதா? அவரெல்லாம் செஞ்சதுனால தான் இன்றைக்கி எல்லாரும் நாமெல்லாம் இப்படி இருக்கிறோம். எல்லாரும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். சட்டை போட்டு செருப்பு போட்டு ரொம்ப கௌரவமாக பெரிய மரியாதையோடு நடக்கிறோம். உன் கட்சியாக இருந்ததுன்னா, உன் சனாதினியாக இருந்தால், உன் ஆர்எஸ்எஸ் ஆக இருந்தால் உன் நிலைமை என்ன தெரியுமா? எழுத்து கூட உனக்கு கிடையாது, எங்கேயாவது கிடப்ப. அதுதான் தெரிஞ்சிக்க. அதை போய் வேணும்னு சொல்றிய, அதை எதிர்க்கக்கூடாதுன்னு சொல்றிய, உனக்கு புத்தி இருக்குதா? இந்த கைவினை கலைஞர்களை அது மட்டும் இல்லை, அடுத்து ஒரு ரகசியமாக ஒரு அது உள்ள வச்சாம்பார், ஒரு குறிப்பு ஒன்று போட்டாம்பார். அந்த விண்ணப்பத்தில் அப்பனின் தொழிலை போடுன்னு சொன்னது நாம் அதை எடுறான்னு சொல்கிறோம். கைவினை பொருள் கை கலைஞர்களுக்கு, கைவினையில் சிறப்பு பெற்றவர்களுக்கு லோன் கொடு, தொழிலுக்கு லோன் கொடு, யார் வேண்டுமென்றாலும்.
இப்போ ஒரு பொம்மை செய்ய குயவர்கள்ட்ட போய் பொம்மை செய்கிறதுனா உன்னை அவர் குயவருடைய மகனாக இல்லை என்றால் அவருக்கு கிடையாதாம். ஏன் எவ்வளோ பேர் படைப்பாளிகள் பல்வேறு நிலைகளில் கைவினை கலைஞர்களாக இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் லோன் கொடுக்க மாட்டானா? அவங்க அப்பா இருந்தாதானா? அப்போ என்ன அர்த்தம் பாரு. அதில் இன்னொரு ரகசியம் என்ன வச்சான் தெரியுமா? அதைத்தான் திராவிட முன்னேற்ற கழகமும் திராவிட கழகமும் தெளிவாக அடித்து துவைத்தது. என்ன பண்ணா, பதினெட்டு வயதில் பதினெட்டு வயசு பூர்த்தி இருந்தால் போதுமா லோனுக்கு? நாம் அதாங்க டேய் முப்பத்தஞ்சு வயசு வைடா, முப்பத்தஞ்சு வயசு வை. அவரவர்கள் படிக்கிறவங்க படித்து மேலே வந்துட்டு இல்லை நான் இந்த தொழில் செய்ய போகிறேன், நான் அந்த தொழில் செய்ய போகிறேன், யார் வேணால் எந்த தொழில் வேணால் செய்யட்டும், அவங்களுக்கு நீ லோன் கொடு, அதை நம்ம வரவேற்போம். பதினெட்டு வயது, அதில் இருக்க ரகசியம் என்ன? இந்த பிள்ளைகள் படித்து வரும்போது பதினெட்டு வயசானவுடனே டேய் பேங்க்கில் போடு லோன் தருவான், நம்ம ஏதாவது பார்ப்போம், நீ ஏதாவது பார்ப்போம். ஆக படிப்பை கெடுப்பது, அவர்களின் வாழ்க்கையினுடைய நிலைப்பாட்டை அழிப்பது, அப்போ குலத்தொழிலை வளர்ப்பது. குலத்தொழில் அதுதான். அதைத்தான் சொல்லி நம்முடைய udhaya தந்தை பெரியாரின் குரலாக சனாதனத்தை விரட்ட வேண்டும், ஒழிக்க வேண்டும் என்று சொன்னதைப் போல இந்த விஸ்வகர்மா திட்டம் என்பது ஏமாந்து விடாதீர்கள், இது மிக கொடூரமான வர்ணாசிரமத்தின் திட்டம் என்பதை சிறப்பாக வெளிப்படுத்துகின்ற விதமாக கண்டித்தார், எதிர்த்தார். அது உண்மை. அது எல்லாருக்காகவும் அவர் பேசினார், இந்த சனியனுங்களுக்காகவும் பேசினார், பிஜேபியில் இருக்கக்கூடிய நான் பிராமின்ஸ் என்று சொல்லக்கூடியவர்களுக்காகவும் பேசினார். பார்ப்பனர் அல்லாத இயக்கம் என்கின்ற இந்த இயக்கத்தின் குரல் அது என்பதை புரிந்து கொள். இல்லாட்டி உங்கள் அப்பா கிட்டையாவது போய் கேளு. தமிழ் இம்சை நீக்கு போய் படிக்கிறதுக்கு போகிறதுக்கு இடஒதுக்கீடு, வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் இன்னும் எல்லா வகையிலேயும் செய்த நம்முடைய திராவிட மாடல் தலைவர்கள் இயக்கத்தின் கொள்கை, அதனுடைய செயல்பாடு திறமை திறன் தான் நீங்களாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற, தெரியுதா? அதை விட்டுட்டு பரவாயில்ல குலத்தொழில் அப்படின்னு கை கட்டினா காஞ்சி மடத்துக்கு போகும்பொழுது நீ பேசக்கூடாது. நீ இப்போ பேசுறதா ஹெச் ராஜா பேசுனா ஓகே, ஹெச் ராஜாவுக்கு நீ சொல்கிற கருத்தை சொல்கிறதுக்கு உரிமை இருக்குது. ஏன்னா ஹெச் ராஜா அதை விரும்பலாம். ஹெச் ராஜா ஆமாம் குலத்தொழில் அவனை செய்ய விடு, பானை செய்கிறவன் பானை செய்யட்டும், செருப்பு தைக்கிறவன் செருப்பு தைக்கட்டும், மற்ற வேலைகளை செய்கிற கைவினைப் பொருட்கள் செய்கிறவங்க அவங்க பாட்டு அந்த வேலையை செய்யட்டும், அவன் குடும்பம் அதிலே கிடக்கட்டும், ஏன் படிக்கணும் அப்படின்னு அவன் கேட்பான். யார்? ஹெச் ராஜா கேட்பான். அவனுக்கு அது கரெக்டு, அவனுங்க அதை விரும்புகிறார்கள், கேட்கிறார்கள். அப்படிப்பட்ட ஹெச் ராஜா பேச வேண்டிய பேச்சை நீ ஏன் பேசுகிற? உனக்கு என்ன இப்போ வேலை? அதைத்தான் நாம் கேட்டோமே தவிர வேறொன்றும் இல்லை. இதை புரிந்து கொள். கொஞ்சம் இருமா.
இதை புரிந்து கொள்ள வேண்டும், இதை தெரிந்து கொள்ள வேண்டும். உங்களை நான் அன்போடு கேட்டுக்கொள்ள விரும்புவது, இன்றைக்கு இந்த திராவிட ஆபரேஷன் மூலமாக நம்முடைய மக்களினுடைய நலன்களை குலத்தொழில் குலக்கல்வி என்பதை ஒழித்து கட்டிவிட்டு நியாயமாக இருக்கணும். ஏன்னா காஞ்சி மடத்துக்கு போகின்ற பொழுது இந்த தமிழ் இம்சையை வெளியில் நிற்க வச்சு தொடாமல் தூக்கி போடுவானுங்க. உட்கார சொல்ல மாட்டான். எச் ராஜா உட்கார வைப்பான். புரியுதா? எச் ராஜா பேசலாம், நீ பேசக்கூடாதுன்னு ஏன் சொல்கிறோன்னு புரியுதா? அதை தெரிஞ்சுக்கிங்க என்பதற்காகத்தான் இதை இப்பொழுது உங்கள் முன்னாலே எடுத்து சொன்னமே தவிர வேறொன்றுமல்ல. எல்லோரும் எல்லாமும் என்கின்ற, அனைவருக்கும் அனைத்தும் என்கின்ற திராவிட மாடல் பக்கம் அனைவரும் ஒன்று திரண்டு வர வேண்டும். புரியாதவர்கள் தெரியாதவர்கள் மற்றவர்களை புரிய வைக்க வேண்டும், தெரிய வைக்க வேண்டும். அதை வைத்து அதை மறைத்து கொண்டு தெரிந்து கொண்டாலும் கூட மற்றவர்களை ஏமாற்றுவதற்கு பேசுவது கிரிமினல் வேலை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். தமிழ் இம்சை கிரிமினலாக வேண்டாம். முதலில் மனித தன்மையோடு இருக்க வர வேண்டும் என்று திராவிட ஆபரேஷன் மூலமாக கேட்டுக்கொள்கிறோம். வணக்கம்.